வாங்க, இன்றைக்கி உடலுக்கு சத்தும் ஆரோக்கியம் தரக்கூடிய தினை அரிசி மாவு லட்டு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இது வந்து இன்றைக்கி இந்த டம்ளர் அளவுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தினை அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். இதில் வந்து தண்ணி சேர்த்தி ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நல்லா தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி போட்டுக்கலாம். ஃபேன் காற்றுல வந்து இதை நல்லா நம்ம வந்து காய வச்சுக்கலாம். இது நல்லா இப்படி வெள்ளை துணியில் போட்டு நல்லா இது பண்ணி விட்டுடலாம். கலர் துணியில் போடும்போது சாயம் ஒட்டிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து வெள்ளை துணியில் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நல்லா காய வச்சுக்கலாம். இதை வந்து இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ வந்து இதை வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம் வறுத்ததை. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். ஒரு ஆறு ஏலக்காய் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சுக்கு வந்து இடித்து சேர்த்திக்கலாம். இதை மிக்ஸ் அரைச்சிட்டு வந்துக்கலாம். இது வந்து அரிசிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். குருணை வரும், குருணையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு நல்லா சலிச்சு மாவாக எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம வந்து சலிச்சு குருணை எடுத்து அரைக்கும் போது மாவு நல்லா கிடச்சிரும். இப்போ வந்து ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கோம். அப்புறம் கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுப்பதெல்லாம் தேவையில்லை, வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கிட்டோம்னாலே போதும். இது இந்த அளவுக்கு கரைஞ்சால் போதும். இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து மாவு சலிச்சு வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகை வந்து ஊற்றிக்கலாம். வடிகட்டி சேர்த்திக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி கிளறும் போது தான் நமக்கு பதம் கிடைக்கும். ஒட்டுக்கா ஊற்றிட்டோம்னாலும் நமக்கு கொஞ்சம் தண்ணியாட்டம் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு பாருங்கள், சரியாக இருக்குது. நம்ம எடுத்துருக்க வெள்ளை அளவுக்கும் ச அரிசிக்கும். இப்போ வந்து முந்திரி திராட்சை வந்து நெய்யில் ஒரு ஸ்பூன் நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். இது நமக்கு தேவைப்பட்டால் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ வந்து ஒவ்வொரு லட்டுக்கும் வந்து இப்படி முந்திரியும் திராட்சையும் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இது நல்லா எடுத்துக்கிட்டு நல்லா இறுக்கி உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இன்னும் ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் கூட சேர்த்திக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யில் வந்து முந்திரி திராட்சை வறுத்ததோடு விட்டுருக்கேன். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ரொம்ப சத்தாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.